இந்த எடப்பாடியார் திருந்துவாரா திருந்த மாட்டாரா?
SIR என்றாலே அலறாங்க, என்னன்னே தெரியல. இதுல என்ன தவறு இருக்குது? காலம் போதாதுங்கிறாங்க. இதில் எந்த வித ஒரு காலதாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, ஒரு உபத்திரம் செய்யாம ஒரு ஓரமா ஒதுங்கியாவது நிக்கலாம்ல. விண்ணப்பத்தை எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற வழிகாட்டுதலை தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கிறதா?
தேர்தல் கணக்கீட்டு படிவம் இத யாருடைய உதவியும் இல்லாமல் தன்னந்தனியாக 3 மணி நேரத்திற்குள் எந்த பிழையும் இல்லாமல் முழுமையாக பூர்த்தி செய்து கொடுப்பவருக்கு அமெரிக்கா ஐடி கம்பெனியில நிரந்தர பணி, மாசம் 4 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படும். என்னடா ஏய், ஏன்டா எங்களை இந்த படிக்கும் போதே நெஞ்சு வலிக்குடா, ஏன்டா எங்களை இந்த துன்பப்படுத்துறியா? நீங்கெல்லாம் படிச்சுட்டு வேலைக்கு வந்தேளா? ஏ, மாடு மேய்க்கிறவனுக்கு கூட நல்ல மனிதாபிமானம் உள்ள அறிவு வேலை செய்யுமே, படிச்ச உங்களுக்கு அறிவே இல்லையா? இதை எந்த பையன் பூர்த்தி செய்வான்? போன தேர்தல்ல ஓட்டு போட்டதே ஞாபகம் இல்ல. காலையில ஓட்டு போடும்போது கேப்பான், எந்த பள்ளிக்கூடத்துல போய் ஓட்டு போடணும் முடியுது. இந்த லட்சணத்துல மக்களை வச்சுக்கிட்டு என்னமோ அமெரிக்கா விஞ்ஞானி மாதிரி நாங்க இருக்கிற மாதிரியும் நீங்க இது எந்த பையனுக்கு புரியுது? வாக்காளர் எண்ணு, வேற அடையாள எண்ணு. ஏ, நீ இல்லைன்னா ஒரே அடியா அறிவிச்சிரு, தேர்தலே கிடையாது, மக்கள் ஓட்டு போட வராண்டாம்னு ஓப்பனா சொல்லிட வேண்டியதானே. நீங்களே இருந்துட்டு போங்கப்பா, அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வாங்க. ஏன் ஒரு எளிய பாமரனுக்கு புரியாண்டாமா?
SIRக்கு ஆதரவாக இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியும் வழக்கு தொடுக்கவில்லை, அதிமுகவை தவிர. எவ்வளவு பெரிய ஒரு வஞ்சகமான ஒரு செயல் இது.